நீங்கள் ஃபில்டர் காஃபி பிரியரா அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்ரீரங்கத்திலேயே பெஸ்ட் ஃபில்டர் காஃபி கிடைக்கிற ஒரே இடம் முரளி காஃபி தான். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது முரளி காஃபி. பெயர் பலகை கூட கிடையாது, ஆனால் முரளி காஃபின்னு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். விடிய காலையில் ஆரம்பித்து ஒம்பது மணி வரைக்கும் இயங்குற முரளி காஃபி திரும்ப சாயங்காலம் நாலு மணிக்கு திறந்து ஏழு மணிக்கு மூடிடுறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் காஃபி போடுவாங்கன்னு உங்கள் கற்பனைக்கே விட்டுடுறேன். அதிகம் சிக்கரி சேர்க்காத காஃபி பொடியில் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இறக்குறாங்க டிகாஷனை. ஸ்ரீரங்கத்து பசும்பால் பாலை முருக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சுறாங்க. டிகாஷன், பால், சர்க்கரை சரியான அளவில் சேர்க்கறதுனால தான் டேஸ்ட்டு ஓஹோன்னு இருக்குது. இந்த சுவையில் மயங்கித்தான் காலையிலையும் சாயங்காலமும் முரளி காஃபியை முற்றுகையிடுறாங்க மக்கள். முரளி காஃபிக்கு போட்டியாக நாள் முழுக்க இயங்குற மாதிரி நிறைய காஃபி கடைகள் ஸ்ரீரங்கத்தில் வந்துருச்சு. பிஸ்கெட்டு, வடை, சமோசா இப்படி வகை வகையாக கொடுக்குற கடைகளுக்கு நடுவில் ஃபில்டர் காஃபிங்கிற ஒரு ஒற்றைச்சொல் மந்திரத்தோட வெற்றி நடை போடுகிறது ஸ்ரீரங்கம் முரளி காஃபி. ஒரு காஃபி பதினெட்டு ரூபா, பார்சல் காஃபி இருபது ரூபா. ரெண்டு பார்சல் காஃபி வாங்கினா மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஸ்ரீரங்கம் போனால் நீங்களும் முரளி காஃபி சாப்பிட்டு பாருங்கள்.